என் இனிய காலை வணக்கம். ஐயா அவர்களின் விருப்பத்திற்கிணங்க இந்த பாடலை இன்னொரு முறை பாட சொல்லி கேட்டதற்கிணங்கவும் மற்றும் உங்களின் தாலாட்டுகின்ற ஒரு நோக்கத்திற்காகவும் இந்த பாடல் மற்றும் முறை பாடப்படுகிறது. வாழ்க வளமுடன். வாங்க பாட்டுக்குள்ளே போவோம். தினந்தனமோ நெனப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே. தினந்தனமோ நெனப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே. கனங்கனமோ என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலியே. வெளியே வரவும் வழியில்ல, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. வெளியே வரவும் வழியில்ல, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. தினந்தனமோ நெனப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே. தினந்தனமோ முதன் முதலா பார்வைப்பட்ட நேரத்திலே விதவிதமா என்ன குயிலு கூவியதே. கவனமில்ல ஏதோ என்ன திருப்பியதே. எங்கிருந்தோ கேட்டதெல்லாம் இசையாச்சே. ஒரு வலைக்குள்ளே மனம் விழுந்ததுவே, அந்த சூழலை விட்டு வெளி வரவில்லையே. ஒரு வலைக்குள்ளே மனம் விழுந்ததுவே, அந்த சூழலை விட்டு வெளி வரவில்லையே. என் பாட்டதாடி நீ பாடுற, என் வார்த்தை என காக்குற. ஒட்டிக்கிட்ட சிட்டு ரெண்டு ஒன்ன சுத்தி ஒண்ணு வர, முத்த மழை வானுங்கொட்டும் ஈரமாக. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே. தினம் தினமும்.
காத்திருப்ப நீ நடக்கும் வழி பார்த்து, காத்த சஞ்சா குதிக்கு மனம் அடங்காது. வாசலில கோலம் மேல பூ போல உன்னை பார்த்தா தவிப்பு அடங்கும் படுத்தாது. நான் தனிச்சிருக்க உள்ளந்த வச்சிருக்க உன் குளிர் முகத்தால் அதை தடுத்திருக்க. நான் தனிச்சிருக்க உள்ளந்த வச்சிருக்க உன் குளிர் முகத்தால் அதை தடுத்திருக்க. நமக்காக தான் பூமி உருண்டோடுதா, பகலோடு இரவாகுதா. நட்சத்திரங்கண் சிமிட்ட கிட்ட வந்து கட்டி கொண்டு தோளில் தலை சாய்க்க வேண்டும் இதமாக. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே. கனங்கனமும் என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலியே. வெளியே வரவும் வழி இல்லை, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல. வெளியே வரவும் வழி இல்லை, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல. தினம் தினமும். இந்த படம் 2025இல் வந்துக்குது. ஐயா இளையராஜா 1976இல் வந்திருக்காரு. 50 வருஷம் வரைக்கும் இன்னைக்கு இப்படி ஒரு பாட்டு போடுறாருங்க, இன்னைக்கு இப்படி ஒரு பாட்டு போடுறாரு. ஆனால் இந்த மாரி பாட்டெல்லாம் கேட்டு கூட இப்போ இருக்கிற ஒரு சில மியூசிக் டைரக்டர் திருந்த மாட்றானுங்க. ஏன் இந்த மாதிரி இருக்காங்கன்னு தெரியல. 2025இல் இப்படி ஒரு பாட்டை போட்டிருக்காருங்க. அந்த படத்தை ஏங்க போங்க, யாரை பற்றி பேசும்போது யாரெல்லாம் பற்றிலாம் பேசக்கூடாதுங்க. அவர் ராஜா தான்.